அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்பட்ட திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன். 18வது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நிறைவு பெற்றது. இந்த தேர்தலில் திமுகவே அதிக இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வந்தது. திமுகவே வலிமையான கூட்டணியையும் உருவாக்கி இருந்தது. திமுக கூட்டணியில் congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மதிமுக, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இராமநாதபுரம் தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. 2019ஆம் ஆண்டும் இதே தொகுதி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறையும் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுவிடலாம் என்ற முனைப்பில் களம் இறங்கினார் அத்தொகுதியினுடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளரும் சிட்டிங் எம்பியுமான திரு நவாஸ் கனி அவர்கள். ஆனால் அவருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அமைச்சரான திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து திரு நவாஸ் கனியோடு இணக்கமாக செயல்படவில்லை என்றும் ஆரம்பத்திலிருந்தே இருவருக்குமான மனக்கசப்பு இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கான காரணமாக சொல்லப்படுவது, ராமநாதபுரம் தொகுதியை தனது மகனான திலீப்புக்கு ராஜகண்ணப்பன் அவர்கள் கேட்டிருந்தார். ஆனால் திமுக தலைமையோ கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. இதேபோன்று திரு பொன்முடி அவர்கள் ஊழல் வழக்கு காரணமாக சிறை சென்றபோது பொன்முடியின் இலாக்காவான உயர்கல்வித்துறை பொறுப்பு ராஜகண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. பொன்முடி விடுதலையாகி மீண்டும் அமைச்சராக்கப்பட்டார். அவருக்கு உயர்கல்வித்துறையே மீண்டும் வழங்கப்பட்டது. அவர் எதிர்பார்த்த இராமநாதபுரம் தொகுதியும் அவருக்கு கிடைக்கவில்லை. உயர்கல்வித்துறை பொறுப்பும் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டது. இந்த விரக்தியில் அவர் தேர்தல் பணியை சரியாக செய்யவில்லை. தலைமை கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஒரு சில இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்தார். அதுவும் அவர்கள் ஆட்களையே வேனில் கொண்டு வந்து இறக்கி கூட்டத்தை காமித்து இவர் பேசுவது போன்று பேசி வீடியோ எடுத்து அதை தலைமைக்கு அனுப்பிவிட்டு சென்று விடுவார். இதுபோன்றுதான் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கமுதி, முதுகுளத்தூர், திருவாடானை, திருச்சுழி, அறந்தாங்கி போன்ற பகுதிகளுக்கு இவர் 20% கூட பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை என்றும் கூறப்படுகிறது. இது பற்றி வருத்தப்பட்டு கொண்டிருந்த நவாஸ் கனிக்கு ராமநாதபுரத்தின் மாவட்ட செயலாளரான காதர் பாட்ஷா அவர்கள் ஆறுதல் அளித்தார். அமைச்சர் வரவில்லை என்றால் என்ன, நான் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறேன் என்று கூறிய இவரும் இறுதி நேரத்தில் எந்த பிரச்சாரத்திற்கும் வரவில்லை. இதனால் வெறுத்து போன நவாஸ் கனி அவர்களோ திமுகவினுடைய தலைமைக்கு இது பற்றி புகார் அளித்திருந்தார். திமுக தலைமையும் தேர்தல் நேரம் என்பதனால் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கூறிவிட்டு அமைச்சர் ராஜகண்ணப்பனை பிரச்சாரத்திற்கு செல்லுமாறு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. மீண்டும் கூட திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் எந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கும் சரியான நேரத்தில் செல்லவில்லை என்றும், அதேபோன்று தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றாலும் உடனடியாக முடித்துக்கொண்டு வெளியேறி விடுவார் என்றும் கூறப்படுகிறது. திமுக இதுபோன்று செய்தது அவருக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியது. கூட்டணி கட்சிகளினுடைய ஒத்துழைப்பின்மை, பிரதான ஆளும் கட்சியான திமுகவினுடைய அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர்களினுடைய ஒத்துழைப்பு இன்மையால் ops அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெறுவது எளிது என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் தெரிந்தும் கூட முதல்வர் அமைச்சர் என்பதனால் அப்பொழுது பொறுமை காத்தார் என்றும், மிக விரைவில் இது பற்றி விசாரணை நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.